ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ பார்க்கலாமா? என்னோடய ஆட்டுக்குட்டி வந்து இன்றைக்கி ஆடு வந்து இன்றைக்கி குட்டி போடுது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போடுது. இவங்க வந்து தலைச்சன். இது முதல் முதல்ல வந்து இப்போ தான் பிரசவம் அவங்களுக்கு டெலிவரி பார்க்குறோம். எங்கள் அக்கா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்க வந்து பிரசவம் பார்த்தாங்க. நான் அப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்தேன். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இந்த மாதிரி கொட்டாயில் போய் பார்த்தேன், இந்த மாதிரி நின்றுட்டு இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அக்கா அக்கான்னு சொன்னோன்னா எங்கள் அக்கா தான் டெலிவரி பார்த்தாங்க. குழம்பு வெட்டினாங்க, ஃபுல்லாகவே தொடச்சி விட்டது எல்லாமே எங்கள் அக்கா, பெரிய அக்கா, அவங்க தான் பார்த்தாங்க. பாருங்கள் என்னோடய ஆட்டுக்குட்டி பாருங்கள் எப்படி குட்டி போடுதுன்னு. இது உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து தெரியாதுல்ல, இப்போ சிட்டியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆடு எப்படி குட்டி போடுது, என்ன எப்படி வளர்க்குறாங்க என்னன்றது தெரியாது. நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. பாருங்கள், இது வந்து இந்த குட்டி வந்து கரெக்டாக வந்து எனக்கு வந்து இந்த ஆடு வந்து எனக்கு வீட்டில் போட்டது தான், தாயாடு வீட்டில் போட்டது தான். பதினஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இது பதினஞ்சு மாதம் குட்டி, பத்து மாதத்துலேயே பருவத்துக்கு வந்து அடுத்த அஞ்சாவது மாதம் பதினஞ்சாவது மாதத்தில் கரெக்டாக ஒரே ஒரு பெண் குட்டி போட்டிருக்கு. க்யூட்டாக இருக்குது. அவங்க அம்மா மாதிரியே. அவங்க அம்மாவுக்கு வந்து பேர் வந்து ரேபிட்னு கூப்பிடுவேன் நான். அது வந்து குட்டிலேருந்தே அழகாக இருக்கும், முயல் மாதிரி இருக்கும், அதனால் ரேபிட்னு கூப்பிட்றது. அப்படியே அச்சு அசல் க்ளோனிங் பண்ண மாதிரியே இருக்குங்க அதோட குட்டி. அப்படியே இந்த சொல்லுவாங்கள்ல க்ளோனிங்கில் குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அப்படியே அந்த காது, கண், அந்த காலில் உள்ள மச்சம் எல்லாமே ஏ டு இசட் அப்படியே அவங்க அம்மா மாதிரியே இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள், எங்கள் அக்கா தான் பிரசவம் பார்த்துட்ருக்காங்க. தொடச்சிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு குழம்பு வெட்டிட்டு நல்லா இருக்குது. நான் எப்போவுமே துணி, இந்த சாக்கு, கத்தி எல்லாமே கொட்டாயிலே அங்கங்கே சொருகி வச்சுருப்பேன். ரெண்டு மூணு கத்தி ரெண்டு மூணு இடத்துல இருக்கும். அந்த துணியெல்லாம் பழைய துணியெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி துவைச்சி எங்கேயாச்சும் மடித்து வச்சிருவேன் ஒரு இடத்துல. நம்ம குள்ளக்குள்ளே போகிறோமா, டக்குன்னு எங்கே ஆடு நிற்கிது, குட்டி போடுதா, டக்குன்னு பக்கம் துடைக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நான் எப்போவுமே ஸ்டாண்ட் பையில் எல்லாத்தையுமே வச்சுப்பேன். ஆடு குட்டி போட்டோன்னே ஃபஸ்ட்டு வந்து குட்டி எடு நம்ம எடுக்கலாம் கூட பிரச்சனை கிடையாது, அதுவே குட்டி போட்டுரும். இது ஃபஸ்ட் டைம்ன்றனால நின்றுச்சு. ஆனால் குட்டி ஆடு படுக்கவே இல்லைங்க, படுக்காமலே நின்றுட்டே போட்டுச்சுது. இது எல்லாமே காட்டு மிருகம் தானே, நம்ம தானே கூப்பிட்டு அடாப்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம பழக்கத்துக்காக நம்மளோட தேவைக்காக நம்ம அடாப்ட் பண்ணனால அப்படி இருக்குது. எல்லாம் இயற்கை வந்து அவ்வளோ அழகாக படைச்சிருக்கு பாருங்கள். அவங்க கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பி அவங்களே பால் ஊட்டுவாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா காட்டு மிருகன்றதுனால அது எல்லாமே கடவுள் அப்படியே கொடுத்து படைச்சிருக்காங்க. மூக்கு நல்லா ஆடு வந்து குட்டி போட்ட உடனே நம்ம வந்து மூக்கில் உள்ள சளி அந்த இது இது குடிச்சிரும், அந்த தண்ணி குடிச்சிரும், மூக்கு அடைச்சிக்கும். அதை மட்டும் மூக்கை மட்டும் எடுத்துட்டா போதும். நம்ம விட்டுட்டா கூட அது ஆடு நக்கி கொடுத்துரும். நான் ஆடு கொஞ்சம் நவத்தி விட்டுட்டேன், அந்த பக்கம் போட்டு ஓயாமல் வந்து போட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இது சரி அக்காவுக்கு எதுவும் தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த பக்கம் நவத்தி விட்டுட்டேன். அக்கா அழகாக தொடச்சி விட்டாங்க, துணியை வச்சுட்டு தொடச்சி விட்டு பார்த்துக்கிட்டாங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிளம்ப இப்போவே கிளம்ப ட்ரை பண்ணுங்க, பத்து நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே கத்துது பண்ணுது. இன்னும் பாருங்கள், ஆடு குட்டி போட்டோன்னே இந்த மாதிரி கொழும்பு மட்டும் வெட்டி விட்டுருங்க.
ஆடு வளர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், கால் கொஞ்சம் வளசலாகவே தெரியும். அந்த கொழும்பை மட்டும் நல்லா ஒட்டை கத்தி வச்சு வெட்டி விடுங்க. ஆனால் ஆட்டு குட்டிக்கெல்லாம் வலிக்காது, அதனால் வலிக்கும்லாம் பயப்பட தேவையில்லை. நம்ம நகம் மாதிரி தான், அதுக்கு நகம் தானே அது, அதில் தானே கால் இருக்குது. நம்ம வந்து அதை மட்டும் நம்ம அழகாக வெட்டி விட்டால் போதும், வேறு ஒன்றும் பண்ண தேவையில்லை. தொப்புள் கொடி வந்து ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சு அதுவே ஆல ஆல்ரெடி கட்டாகி வந்துடும். அப்படி இல்லைன்னா நாம் கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி முடிச்சு கூட போட்டு விடலாம். ஒரு அஞ்சாறு நாளில் காஞ்சதுக்கப்புறம் அதுவே விழுந்துடும். ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா ஆடு நக்கிட்டு வாய்க்குள்ளே போய்டும். ஆடு போட்டு நக்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே போட்டு கடிச்சிடும், ஏதாச்சும் பண்ணிவிடும். அவ்வளோனால கொழும்பை மட்டும் சுத்தமாக கட் பண்ணி விட்டால் போதுங்க. கட் பண்ணி விட்டு தாயிட்டு விட்டோம்னாக்கா அவங்க நக்கி கொடுத்து அவங்களே அந்த சுட்டு இதெல்லாம் அந்த வளலை எல்லாம் எடுத்துருவாங்க. முடிஞ்சளவு நம்ம தொடச்சி விடலாம், தொடச்சி விடலாம் அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். அடுத்த ஒன் ஹவர் இது குட்டி ரெடியாகி வந்து எப்படி நிற்கிது பாருங்கள். அவங்க அம்மா மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் மறுபடியும் இதே வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாரும் ஆடு வளர்க்கலாங்க, சரியான பிஸ்னஸுங்க இது, நல்ல வருமானங்க. ஆட்டை பற்றி எல்லாமே ஏ டு செட் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேங்க. நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுக்கும் நல்லா சப்போர்ட் கிடச்சிருக்குது, ரொம்ப thanks. Support பண்ணவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. Support பண்ணுங்கள். எல்லோரும் ஆடு வளர்ப்போம், விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.